குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நான் வந்து டிவியில் ஒன்று பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி எல்லாம் வெறும் முருகர் பாட்டாக போட்டுகிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு லலிதா சகஸ்ரநாமம் திருமியச்சூர் திருமியச்சூர் லலிதாம்பிகை கோவிலை பற்றி அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திருமண தடை நீக்கணும் அப்படின்னாவே திருமியச்சூர் லலிதாம்பிகையை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப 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 நல்லது. இது வந்து லலிதாம்பிகையினோட படம் தான். இங்கே பாருங்க, சரஸ்வதி சாமரம் வீசுகிறாங்க, ல லக்ஷ்மி சாமரம் வீச ஸ்ரீ லலிதாம்பிகை. இந்த படம் அப்புறம் கிடச்சிது, அதனால் இதை எடுத்து நான் போடுறேன். திருமியச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து லலிதா லலிதாம்பிகை வழிபாடு பண்ணி மேகநாத சுவாமி அங்கே வந்து கொலுசு போடு, அந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் கொலுசு போடுற மாதிரி சுவாமிக்கு அமைப்பு இருக்கும். முடிந்தால் கொலுசு இது பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா சுவாமியை தரிசனம் மட்டும் பண்ணிவிட்டு அங்கே லலிதா சகஸ்ரநாமம் வந்து நீங்கள் பாராயணம் பண்ணிங்கனாக்கா உடனே சீக்கிரம் திருமணம் நடக்கும் அப்படின்னு இந்த இதில் சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னாக்கா திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்தில் வந்து திருவாரூர் மாவட்டம் அது மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் பேரளம் போயிட்டாக்கா பேரளத்துலேருந்து ஆட்டோலேயும் போகலாம், பஸ் வசதி இருக்குது. ஸ்ரீ லலிதாம்பிகை திருமியச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு சென்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்கள். இல்லை கேட்டிங்கனாவே உங்களுக்கு உடனே திருமணம் நடக்கும். திருமண தடை விலக நாம் தரிசிக்க வேண்டியது திருமியச்சூர் லலிதாம்பிகை. இங்கே வந்து இங்கே வந்து நவகிரக ஸ்தலங்களே இல்லை. இங்கே நவகிரகங்கள் தோன்றாத முன்னாடியே தோன்றின இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னால் தோன்றியது அகத்தியர் வழிபட்ட தலம். லலிதா நவரத்ன மாலை அகத்தியர் இயற்றுகிறார். லலிதா நவரத்ன மாலை இது வரும் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா இருக்குது பூ, ஒரு பாக்கெட் வாங்கி வச்சா அப்படியே இருக்குது. அப்புறம் லலிதா சகஸ்ரநாமம் அகத்தியர் வந்து லலிதா நவரத்ன மாலையும் லலிதா சகஸ்ரநாமத்தையும் இங்கே நீங்கள் பாராயணம் பண்ணிங்கன்னா அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது. சக்தி தலங்களின் வழிகாட்டின்னு இது போட்டிருக்காங்க. அதனால் திருமியச்சூர் லலிதாம்பிகை வழிபாடு செய்ய உடனே திருமணம் நடக்கும். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி காயத்ரி மந்திரங்கள். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி த வித்மகே விஷ்ணுபத்தின் ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவிஷ வித்மகே பிரிஞ்சிபத்தின் ச தீமகி தன்னோ வாணி பிரஜா பிரச்சோதயாத். அதாவது சிவா பிரம்மா விஷ்ணுனோட தேவிமார்கள், துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியின் காயத்ரி மந்திரங்கள், சக்தி பீடங்கள்.
அதாவது ஃபஸ்ட்டு ஸ்பிட்டுக்காளி, ஸ்ரீ ஸ்பிட்டுக்காளி ருஷி லே, ஸ்ரீ ஷிர் பவானி காஷ்மீர், ஸ்ரீ வைஷ்ணவி தேவி காங் காங்கரா, ஸ்ரீ சின்னமஸ்தா சித்ராபூரணி, ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி ஹிமாச்சல பிரதேசம், ஸ்ரீ மானசாதேவி மணிமஜ்ரா, ஸ்ரீ நயனாதேவி சண்டிகர் நயனங்கள் விழுந்த இடம், மானசாதேவியில் வந்து நெற்றி விழுந்த இடம், ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி ஹிமாச்சல பிரதேசம் மா மார்பு விழுந்த இடம், சின்னமஸ்தா சின் சித்தாபூரணி வந்து பாதம் விழுந்த இடம், வைஷ்ணவி தேவி கங்காரா முழங்கை விழுந்த இடம், ஷீர்பவானி காஷ்மீர் இடதுகை விழுந்த இடம், ருஷி விழுந்த இடம் லே. அதற்கு பிறகு ஸ்ரீ நைனாதேவி சண்டிகர் நயனங்கள் விழுந்த இடம், ஸ்ரீ ஜுவாலாமுகி ஹிமாச்சல பிரதேஷ் நாக்கு விழுந்த இடம், ஸ்ரீ புவனசுந்தரி கேதார் வலதுகரம் விழுந்த இடம், ஓம் ஸ்ரீ தாரிதாதேவி பத்ரி ஆசிரமம் மார்பு பிரதேசம், ஓம் மானசாதேவி மானசரோவர் கைலாஷ் இடது குதிக்கால் விழுந்த இடம், சதி சாவித்திரி பத்ராகாளி குருட்சேத்திரம் இடது முழங்கை முழங்கை முழங்கால் விழுந்த இடம், ஸ்ரீ மானதா மானசாதேவி ஹரித்வார் குதிக்கால் விழுந்த இடம், ஸ்ரீ கண்டகி முக்திநாத் நேபாளம் வலது கன்னம் விழுந்த இடம், ஸ்ரீ குலர்ஏஸ்வரி காட்மாண்டு பிருஷ்டம் விழுந்த இடம், ஸ்ரீ ஸ்ரீ பாதாளகாளி மதுரா பிருந்தாவனம் கு கேசபாரம், ஸ்ரீ ஹிங்குராஜ் மாதா பலுசிஸ்தானம் பாகிஸ்தானில் இருக்குது சகஸ்ர சகஸ்ராரம், ஸ்ரீ அற்புதாதேவி மவுண்ட் அபு உதடு விழுந்த இடம், ஸ்ரீ வின் விந்தியாசவாசினி பீஜாப்பூர் இடது கால் பெருவிரல் விழுந்த இடம், ஸ்ரீ லலிதா பிரயாகை வில விரல்கள் விழுந்த இடம், மங்களகௌரி காசி இடது தொடை விழுந்த இடம், ஸ்ரீ விஷாலாட்சி காசி குண்டலம் விழுந்த இடம், ஸ்ரீ மங்களகௌரி கையா சந்த ஸ்தனம் விழுந்த இடம், ஸ்ரீ சில்வாட் காளி பங்களாதேஷ் கழுத்து விழுந்த இடம், ஸ்ரீ காமாக்கியா அஸ்ஸாம் யோனி பீடம், ஸ்ரீ காயத்ரி தேவி புஷ்கர் மணிக்கட்டு விழுந்த இடம், ஸ்ரீ அம்பாஜி அம்பாஜி ஹிருதயம் விழுந்த இடம், ஸ்ரீ உஜ்ஜயினி உஜ்ஜயினி முழங்கை, காளிகாட் காளி கொல்கத்தா பாதம் விழுந்த இடம், இந்த மாதிரி தேவியின் உடல் பாகம் விழுந்த இடங்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்களாக இருக்கிறது. இது லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து நீங்கள் லலிதாம்பிகை வழிபாடு பண்ண மிக மிக சிறப்பான ஒரு இது. அதே மாதிரி இப்போ மகாலய பக்ஷம் நடந்து கொண்டிருக்கிறது. மகாலய பக்ஷத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னென்ன, நாம் நாம் பயன்படுத்த வேண்டிய காரியங்கள், அதாவது காய்கறிகள், ஆடை தானம், உணவு தானம், அன்னதானம் செய்வது பற்றியும் நாம் ப இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதில் மகாலய பக்ஷம் பதினைந்து நாட்களும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அன்னையின் இதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நூற்றி முப்பது தலங்களின் பூரண வழிகாட்டி ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்கள் கொண்டது. விலையெண்ணி செயலேதும் ஒரு நாளும் புரியேனே வரை வனை வளை சங்கினர் நகை கொண்ட எழிலால் சகவா சுகவாசி கலைப்போல் சிரம் சிரமங்கள் செயல்தனிலே விளைந்தாலும் உளமெங்கும் கமை கவலை கமையில்லை செயல்வினை உனதாலே. பிறவியெனும் நிலவிடும் சொல் மனிதர்க்கே உரித்தாகும் உறவுடைய விலங்கினர்க்கெல்லாம் எடுப்பதொரு பிறவியில்லை. அறமுடைய செயல் செய்து பிறவ பிறவணங்க வேண்டியதின்று துறவநிலை அது அனுசரித்து உனை வணங்குதல் பிறவியன்றோ. கருமாரி சதாமாலை. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே, அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில். இந்த மாதிரி நாம் வந்து சக்தி தெய்வத்தின் வழிபாடாக நாம் இப்போ வந்து செய்வோம். திருமீயச்சூர் லலிதாம்பிகை போயிட்டு வாங்க. இப்பொழுது நாம் முன்னோர்களை நினைத்து நாம் வந்து மகாலயபட்சம் வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் ஆவணி மாதமும் இப்போ முடிய போகுது. புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய இது வருது. அப்புறம் சனிக்கிழமை விரதம் வரும். ஆகையினால் நான் இப்பொழுது திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவிலுக்கு சென்று வாருங்கள். மகாலயபக்ஷம் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னோர்கள் நினைவு நமக்கு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. முன்னோரை நினைத்து நாம் வழிபாடு செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன். நம்மளும் சம்பளம் வாங்கணும், நம்மளும் கஷ்டம் தீர்க்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுவே உங்களை போட்டு ரொம்ப அறுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே.